Welcome to the channel. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து கேக்கு, எக்கு வச்சு கேக்கு மிக்சியில் எப்படி சிம்பிளாக பண்ணலான்ட்டுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் வந்து இந்த மிக்சி எடுத்துக்கிட்டேன். மிக்சியில் வந்து 2 முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம்.
இது கிறிஸ்மஸ்க்காக ஒரு என்ன சொல்கிறது,
கிறிஸ்மஸ்க்காக செய்து காட்டுறோம். அட்லீஸ்ட் தனியாக இருக்க பேச்சுலர்ஸு, அப்புறம் நியூலி மேரிடு, அது மாதிரி.
கிறிஸ்மஸுக்கு ஒரு கேக் பண்ணி காட்டணுன்ட்டு இருந்தாங்க. அதுதான் வந்து 2 நாளாக தள்ளிட்டு போய் இன்றைக்கி முடிச்சிடலான்னு ஒரு இதுக்கு வந்திருக்கு ஸ்டேஜ்.
இப்போ 2 முட்டை, இதில் வந்து நெய் ஊற்றிக்கிறேன். இது நெய் வந்து இல்லை அப்படின்ற பட்சத்தில், வேணான்ற பட்சத்தில் நீங்கள் வந்து ரிஃபைண்ட் ஆயில் ஊற்றிக்கலாம். இதில் வந்து 2 முட்டையும் 1/4 கப்பு நெய் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து சர்க்கரை, இதில் ஒன்று ஃபுல்லாக வந்து மைதா எடுத்திருக்கேன். அதனால் இது சர்க்கரை வந்து முக்கால் போட்டுக்கலாம். இனிப்பு ஜாஸ்தி சாப்பிட்றவங்க இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க சர்க்கரை. அப்புறம் வந்து பட்டை ஒரு 4 லவங்கம், 2 பட்டை, ஒரு 3 ஏலக்காய் போட்டுக்கோங்க. என்கிட்ட வெண்ணிலா எசன்ஸ் இல்லாததுனால நான் வந்து அதை போட்டுக்கிறேன். வெண்ணிலா எசன்ஸ் இருக்கிறவங்க 1 டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் போட்டுக்கோங்க. இல்லை பைனாப்பிள் எசன்ஸ் இருந்தால் அதுவும் போட்டுக்கலாம், 1 டீஸ்பூன். ரெண்டும் போடுறதுனால போட்டுக்கலாம், இல்லை ஏதாவது ஒன்று போடுறதுனாலும் போட்டுக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும், அந்த முட்டையோட இது வராது. அது இல்லாததுனால நான் வந்து பட்டை, 3 ஏலக்காய், ஒரு 4 சின்னதாக லவங்கம் வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம அடிச்சிட்டு வந்துடலாம். சும்மா ஒரு சிட்டிக்கை உப்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து கேக்கு வந்து அந்த ஸ்வீட்னஸை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும் கேக்கை வந்து. இதை நான் அடிச்சிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து நம்ம மைதா போட்டுக்கலாம். 1 சர்க்கரை இது முக்கால் சர்க்கரை போட்டோம் இல்லையா, இது வந்து மைதா வந்து சளிச்சு வச்சது மைதா.
இது 1 மைதா. அப்புறம் பால் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இது வந்து கவர் பால் தான். கீழே கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க, தேவைப்பட்டால் அப்புறம் ஊற்றிக்கலாம். பேக்கிங் சோடா வந்து 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் மிக்சிலே எல்லாமே போட்டு அடிச்சிட்டேன். இது மைதா மட்டும் வந்து ஒன்று காமிச்சிருந்தேன். கூட ஒரு ½ கப்பு மைதா போட்டுக்கிட்டேன். அரை அழாக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து பேக்கிங் சோடா 1 டீஸ்பூன் காமிச்சிட்டேன் நான். பேக்கிங் பவுடர் இருந்தால் அது 1 டீஸ்பூனு, சோடா வந்து அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இல்லாதனால நான் பேக்கிங் சோடா போட்டுக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வரணும் கேக்கு. இந்த மாவு வந்து இப்படி ரிப்பன் மாதிரி அழகாக கண்டினியூஸாக விழணும், விடுபடாமல். டுட்டி ஃப்ரூட்டி அழகாக இது மேலே போட்டுக்கலாம். இதே மாவை வந்து நம்ம இட்லி தட்டுலேயும் எண்ணெய் ஊற்றி தடவி சின்ன சின்னதாக ஊற்றி பசங்களுக்கு கொடுக்கலாம். அழகாக டுட்டி ஃப்ரூட்டி போட்டு கொடுத்தா அழகாக சாப்பிடுவாங்க. இப்போ வந்து இங்கே இது எலக்ட்ரிக் குக்கரில் வந்து தண்ணி காஞ்சிட்ருக்குது. இதை வந்து வச்சிடலாம். வச்சாச்சு, மூடிட்டு இதை மூடிட்டு ஆனில் இருக்குது. இது ஒரு 20 minutes to 25 minutes தான் எடுத்துக்கும். பார்க்கலாம், பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் காட்டுறேன் உங்களுக்கு. டுட்டி ஃப்ரூட்டி கேக்கு நல்லா சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இது கத்தி விட்டு எடுத்தால் நல்லா ஒட்டாமல் வருது. கேக்கு ரெடி ஆகிடுச்சு. இது வந்து இனிமேல் நல்லா ஆற வச்சு பீஸ் போட்டு பசங்களுக்கு கொடுக்க வேண்டியது தான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நான் வந்து எப்படி சொன்னேனோ அதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்லணுன்ட்டுன்னு நான் என்னோடய அனுபவத்தை ஷேர் பண்ணிக்கணும்னு, இந்த ஹீட்டரில் எலக்ட்ரிக் குக்கரில் வச்சாக்கா ரொம்ப ஈஸியாக சீக்கிரம் அடியில் வந்து ஒரு இது வச்சுட்டு ரிங் மாதிரி வச்சுட்டு மேலே இதை வச்சிட்டோம்னா மினிமம் 25 மினிட்ஸில் சூப்பராக ஆகிடுது. இது இந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அதில் வச்சுடுங்க. அடுப்பில் எல்லாம் வச்சாக்கா எனக்கு 45 மினிட்ஸ் கூட எடுக்கும். இதில் வச்சேன்னா நான் வந்து அழகாக வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுக்கும்போது தான் பார்ப்பேன். கத்தி விட்டு பார்த்தோன்னா கரெக்டாக வெந்து வந்துட்ருக்கோம். நீங்கள் இந்த மாதிரி இதை யூஸ் பண்ணி ஈஸியாக செய்யலாம். அடியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன் பாருங்கள். கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அந்த ரிங்கை போட்டு இதை வச்சுட்டா மூட கூட வேண்டாம். அப்படியே வந்து இந்த மூடி போட்டு மூடிட்டாக்கா ஆஃப் அன் ஹவரில் சூப்பராக ஆகிடுது கேக்கு. இது நான் ஒரு 3-4 தடவை பண்ணிட்டேன். என்னோடய அனுபவத்தை நான் ஷேர் பண்ணிக்கணுன்றதுக்காக சொல்கிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாப்பாடு வந்து மதியம் காட்டில் நான் கேக் பண்ணணுன்ட்டுன்னு அது லேட் ஆகிடுச்சு இன்றைக்கி. அதனால் வந்து இன்றைக்கி மட்டனும் நூக்கலும் போட்டு பெப்பர் மசாலா போட்டு இன்றைக்கி குழம்புனா கிரேவி மாதிரி பண்ணிட்டேன். இதுதான். அப்புறம் வந்து எக்கு ரசம் ஒயிட் ரைஸு. இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி சாப்பாடு மதியம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். எல்லோரும் சாப்பிடுவாங்க. Thanks for வாட்சிங்.
Merry Christmas, happy Christmas.
எல்லோரும் வந்து கிறிஸ்மஸை நாளைக்கு சந்தோஷமாக கொண்டாடுங்க. அது இல்லாமல் ஹாப்பி நியூ இயர். இந்த நியூ இயர் வந்து எல்லாருக்கும் நல்ல வருஷமாக அமையணுன்ட்டுன்னு அந்த ஆண்டவனை வேண்டிக்கிறேன். Thanks for வாட்சிங். நல்லா சூப்பராக வந்திருக்குது கேக்கு பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்குது, அருமையாக இருக்குது கேக்கு. அப்படியே சும்மா சூப்பராக அப்படி தூக்குனா அருமையாக இருக்குது. நல்லா அப்படியே சாஃப்டாக இருக்குது. கட் பண்ணி பார்க்குறேன். கத்தி அப்படி வைக்கங்காட்டியும் உள்ளே போகுது பாருங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது, அருமையாக வந்திருக்கு கேக்கு.
சனக்கு விட்டு
இது ஃபுல்லாக வந்து இது
டேஸ்ட் பண்ணி சொல்லட்டும்.
கேக் வந்து டூட்டி ஃப்ரூட்டி, ஃபுல்லாக டூட்டி ஃப்ரூட்டி தான், வேறு எதுவும் போடல. இன்றைக்கி ஆக்சுவலாக ப்ளம் கேக் பண்ணோன்னு இருந்தால் டைம் இல்லாதனால நான் என்னால் பண்ண முடியல. நிற்க மாட்டேங்குது. இதே வச்சிடறேன் அழகாக.
சாப்பிட்றியா ராஜா? கேக்கு பாருங்கள், நல்லா சூப்பராக ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குது. நல்லா என் பேரன் சாப்பிட்டுட்டு சொல்லுவான் எப்படி இருக்குன்ட்டுன்னு. இந்த ராஜா,
எப்படி இருக்குமா கேக்கு?
எப்படி இருக்குடி?
டேஸ்டா இருக்கு.
டேஸ்ட்டு சூப்பராக இருக்கா?
டேஸ்டா இருக்கு.
நார்மலாக இருக்கா?
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்குது. என் செல்லக்குட்டி சூப்பராக இருக்குது கேக்கு.